அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப நம்ம நிக்கிறது வந்து காயல்பட்டினத்துல விமர்சையா நடக்கக்கூடிய அபூர்வ துவா. இந்த அபூர்வ துவா அப்படிங்கிறது காயல்பட்டணம் உள்ளூர், வெளியூர், வெளிநாடு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மக்களுக்கு மேல இந்த பிரார்த்தனையில பங்கெடுப்பாங்க. இந்த பிரார்த்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் கூடி இருந்து, பெண்களுக்கு தனி இட வசதி வச்சிருப்பாங்க, ஆண்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பந்தல்லாம் போட்டு எல்லாரும் ஒரு இடத்துல குழுமி இருந்து இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு துவா, அற்புதமான துவா. இதை வந்து அபூர்வ துவா அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல உள்ள அத்தனை மக்களுக்காக வேண்டியும், ஜீவராசிகளுக்காக வேண்டியும், வயல்வெளிகள், நாடு வியாதி இல்லாம இருக்கிறதுக்கு, பசி பட்டினி இல்லாம இருக்கிறதுக்கு இறைவனிடத்துல மன்றாடி மனமுருகி அழுது கேட்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு வருடத்திற்கு ஒரு முறை இங்க நடக்கும். ஒரு மாதத்திற்கு இங்க வந்து அந்த புகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரந்தத்தின் ஹதீதுகளை விளக்க உரையாக வந்து நிகழ்த்துவாங்க. ஒரு மணி நேரம் அந்த பயான் நீண்டிருக்கும். ஒரு மாதம் கழித்து இறுதி நாள் இன்று அபூர்வ துவா வந்து நிறைவேறும். எல்லா மக்களும் வந்து குழுமி இருந்து மனமுருகி பிரார்த்திக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுல தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த நிகழ்வை குறித்துள்ள விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல பார்க்கலாம்.
சென்னையிலேருந்து புகாரி ஷெரீஃபுக்காக வந்துட்டு இருக்கோம். எல்லாரும் எங்களுடைய எல்லா மக்களும் துவா செய்ய வந்துருக்கோம். நீங்களும் துவா செய்யுங்க. எல்லா மக்களும் இன்று போல் என்றும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் குறைவற்ற செல்வத்தையும் அளவில்லாத அன்பையும் தருவதற்கு எல்லாம் வந்து துவா செய்வதற்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லா மக்களும் துவா செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹாஜ் அல் ஹாஃபில் டி எம் என் ஹாமித் பக்ரி ஆலிம் மன்பாயி அவர்கள்.
புனித புனிதமான அந்த ரிவா நமக்கு கிடைக்க வேண்டும், நமக்கு தௌபா கிடைக்க வேண்டும், நம்முடைய கவலைகள் தீர வேண்டும், நம்முடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டும், மலாய் முசீபத்துகள் நீங்க வேண்டும், அருள் வாசல் திறக்கப்பட வேண்டும், எல்லா நிலையிலும் மேன்மக்களாகவே நாம் இருக்க வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இங்கே வருகை தந்திருப்போமோ, இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் நமது நம்பிக்கைகள், துஆ தொடர்பான நம்பிக்கைகள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் என்கிறார்.
இந்த பிரார்த்தனை நல்ல முறையில் நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
பதில் தருகிறேன், என்னை நீங்கள் அழைத்தால் உங்களுக்கு நான் பதில் தருகிறேன், நான் உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன். ஆனா அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாடி நரம்புக்கும் மிக நெருக்கமாக நான் இருக்கிறேன் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானே, அந்த நெருக்கத்தை நாம் பெறுவதாக இருந்தால்
மின சைத்தானி ரஜீம் ரஹ்மானி ரஹீம். அல் மதத் சுப்ஹான ரப்பில் ஹக்.
என்னை அவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னிடத்திலே மன்றாட வேண்டும், என்னை அவர்கள் விசுவாசிக்க வேண்டும். யார் அல்லாஹுவை விசுவாசிக்கவில்லையோ, யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்களோ, எவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்தில் அங்கீகாரம் கிடைக்காது. ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் ஒஷ்குரூனி ஒலா தக்ஃபுரூன். யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு அதிகரித்து தருவான், அல்லாஹ் அவர்களை நினைப்பான். எவர்கள் அல்லாஹ்வை நினைக்கவில்லையோ, எவர்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யவில்லையோ, அப்படிப்பட்டவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் உரிய கண்ணியத்தை கொடுக்க மாட்டான் என்பதை இந்த ஆயத்துக்கள் வழியாக அறிகிறோம். எனவே அல்லாஹ்விடத்தே நாம் கேட்பது, இப்போது நாம் வந்திருப்பது நம்மை எவன் படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி போஷித்து முழுமை பெறச் செய்கிறானோ அந்த ஏகனாகிய வல்ல அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கு வந்து இந்த ஆமீன் என்ன வேணுமோ என்பது ஆமீன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு ஒரு முத்திரையை அவர் பதித்து விட்டால் போதும் என்று சொன்னார்கள். என்ன என்று ஒரு தோழர் கேட்கிற போது இருவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கான். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அது முஜீப தஅவத்துகுமா, உங்கள் இருவருடைய துஆ அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு செய்தி வருகிறது. இது முஸ்னத் அஹ்மதிலே வருகிறது. இதா அம்மனல் காரிஉ ஃபஅம்மினு என்று வருகிறது. அந்த வார்த்தை எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் பாருங்கள். ஒரு செய்தி வருகிறது, இதா அம்மனல் இமாமு ஃபஅம்மினு, இமாம் அவர் ஆமீன் சொல்வார்களா இல்லையா, அப்போது நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இது எதை குறிப்பதிலே மூன்று நபி தோழர்கள், ஒரு சஹாபி பேர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சஹாபியுடைய பேர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சஹாபியுடைய பேர் சொல்லப்படவில்லை. இந்த மூன்று பேருமே சேர்ந்து ஒவ்வொரு துஆ கேட்கிறார்கள்.
اللهم إنه لم ينزل بلاء إلا بذنب ولم يكشف إلا بتوبة فاكشف عنا من البلاء ما لا يكشفه غيرك. உலகத்தில் எந்த சோதனைகளும் அந்த சமூகத்தோடு செய்த பாவத்தினாலேயே அன்றி இறங்குவதில்லை. யா அல்லாஹ், பாவத்தையும் சங்கடத்தையும் நீக்குவது அந்த பாவ மன்னிப்பால் அன்றி வேறில்லை. யா அல்லாஹ், உன் அல்லாது வேறு யாராலும் நீக்க முடியாதே. அப்படிப்பட்ட சோதனைகளையும் சங்கடத்தையும் நீ நீக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், பேதி வந்தா விடாமல், காலரா வந்து விடாமல், இதய நோய்கள் வந்து விடாமல், நரம்பு தளர்ச்சி நோய் வந்து விடாமல், மனநோய்கள் வந்து விடாமல், மறதி நோய்கள் வந்து விடாமல் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களது சகோதரர்கள், எங்கள் இரத்த உறவுகள் மறதி நோயால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ சுகத்தை கொடுப்பாயாக. இந்த மஜ்லிஸிற்கு வந்து இந்த புகாரி கிரந்தத்தை ஓதுவதற்கும் பள்ளிகளிலே சென்று தொழுவதற்கும் யா அல்லாஹ் அவர்களை எங்களுக்கு மீட்டுக் கொடுப்பாயாக. அவர்கள் குடும்பத்தில் மன நிம்மதியை கொடுப்பாயாக. மன உளைச்சலுக்கு தீர்ப்பு வழங்குவாயாக. அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவாயாக. அந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவாயாக. அவன் மக்களுக்கு பரக்கச் செய்வாயாக. அவன் மனைவிமார்களுக்கு நிம்மதியை கொடுப்பாயாக. இன்னும் எங்கள் எத்தனையோ பேர் சோடியம் குறைபாடு காரணமாகவும் படுத்த படுக்கையாக வீட்டிலே இருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் ரமலானில் சென்று தக்காவில் தொழுவதற்கும் ஆண்கள் பள்ளிகளில் சென்று தொழுவதற்கும் யா அல்லாஹ் அவர்கள் நல்ல சுகத்தை கொடுப்பாயாக, உடலிலே வலுவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ உலமாக்கள் சிறுநீர் தொற்றின் காரணமாகவும் கிட்னி நோயின் சம்பந்தமாகவும் ஆபரேஷன் இருக்கிறது, துஆ செய்யுங்கள் என்று வசியத் செய்திருக்கிறார்கள். அந்த உலமாக்களுக்கு யா அல்லாஹ் நீ சரீர சுகத்தை கொடுப்பாயாக. அவர்கள் இந்த மஜ்லிஸிலே வந்து இந்த கிரந்தத்தை ஓதுவதற்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கும் யா அல்லாஹ் நீ அருள் பாலிப்பாயாக. எங்கள் நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய விலைவாசிகளை நீ கட்டுப்படுத்துவாயாக. எங்கள் மனதில் சந்தேகங்கள், ஊசலாட்டங்கள், கெட்ட எண்ணங்கள் அது அனைத்தையும் அகற்றுவாயாக. ஆண்டவா இறைவா, இறைச்சத்தை காப்பாற்றக்கூடிய உயர்வான மழையை தந்தருள்வாயாக, சுகண்டியான மழையை தந்தருள்வாயாக, சங்கடமில்லாத மழையை தந்தருள்வாயாக, ஒளித்து ஓடக்கூடிய மழையை தந்தருள்வாயாக, நேமமான மழையை தந்தருள்வாயாக, பிரயோஜனம் செய்யக்கூடிய மழையை தந்தருள்வாயாக, கெடுதி இல்லாத மழையை தந்தருள்வாயாக, விவசாயத்தை செழிக்க வைக்குமே அப்படிப்பட்ட மழையை தந்தருள்வாயாக, பயிர்களை முளைக்க செய்யுமே அப்படிப்பட்ட மழைகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், விண்ணிலிருந்து மழை பொழிய செய்வாயாக, ரஹமத் என்று சொல்லக்கூடிய மழையை எங்களுக்கு சொரிய செய்வாயாக. ராசியானவர்கள் கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்து விடாதே ரப்பே. என்று சொல்லக்கூடிய வேதனைகளை உருவாக்குமே அப்படிப்பட்ட பாவங்கள் வந்துவிடாமல் தஞ்சம் தேடுகிறோம் ரப்பே. நாங்கள் செய்த பாவத்தினால் நியமத்து என்று சொல்லக்கூடிய உன் அருள்களை எங்களை விட்டு நீக்கிவிடுமே, அப்படிப்பட்ட பாவங்கள் வந்து விடாமல் யா அல்லாஹ் பாதுகாவல் தேடுகிறோம். எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இஸ்மத் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பை வேறுபடுத்தி விடுமே, பால்படுத்தி விடுமே. அத்தகைய பாவங்களை விட்டும் உன்னிடம் தஞ்சம் தேடுகிறோம். வானத்திலிருந்து வரக்கூடிய மழையை வரவிடாமல் தடுத்து விடுமே, அத்தகைய பாவங்களை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகிறோம். கண்ணியமானவர்கள் சார்ந்தவர்களாகவும் விரோதிகளுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துமே, அத்தகைய பாவங்களில் இருந்து யா அல்லாஹ் பாதுகாவல் தேடுகிறோம். யா அல்லாஹ் எங்களுக்கு நீ விலை கொடுப்பாயாக, எங்கள் பெற்றோர்களுக்கு விலை கொடுப்பாயாக. நாங்கள் சிறுவர்களாக இருந்து எங்களை உருவாக்கி, எங்களை கருவாக்கி, எங்களை திருவாக்கி இது போன்ற மஜ்லிசுகளில் எங்களை நிப்பாட்டி வைத்திருக்கிறார்களே யா அல்லாஹ், அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு பெற்றோர்களுக்கு நீ விலை கொடுத்துருவாயாக. செல்லக்கூடிய சோனபதியை வாங்கி அருள்வாயாக. யாரெல்லாம் எங்களுக்கு உபகாரம் செய்தார்களோ அவர்கள் பிழைகளை பொறுப்பாயாக ரப்பே. யாரெல்லாம் எங்களுக்கு உபகாரம் செய்ய கடமைப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இப்படி பிழைகளை கொடுத்துருவாயாக. யார் யாருக்கெல்லாம் நாங்கள் உபகாரம் செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோமோ அவர்களின் பிழைகளை பொறுத்தருவாயாக. முஃமினான ஆண்களுடைய பிழைகளை பொறுத்தருவாயாக, முஃமினான பெண்களுடைய பிழைகளை பொறுத்தருவாயாக, முஸ்லிமான ஆண்களுடைய பிழையை பொறுத்தருவாயாக, முஸ்லிமான பெண்களுடைய பிழைகளை பொறுத்தருவாயாக.
சலாம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மஜ்லிஸினுடைய
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காயல்பட்டினம் புனித Majlisul Bukhari Sherif சபையினுடைய நிறைவு விழா, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டின் நிறைவு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மக்களுக்காகவும் உலகில் வாழும் மக்களுக்காகவும் குறிப்பாக நம் நாட்டினுடைய நலனுக்காகவும் உயிருக்காகவும் இந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதுகாக்கப்படுவதற்காகவும் இங்கே பிரார்த்தனை செய்யப்பட்டது. வல்ல அல்லாஹ் இந்த பிரார்த்தனையை கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் தூத்துக்குடிலேருந்து வரேன். புகாரி ஷெரீஃபுக்காக வேண்டி வந்திருக்கேன். துவா செய்கிறேன், அது கலந்துக்கிட்டு கிளம்புறோம்.
உங்க பேர் காக்கா?
என் பேர் மறைக்காயில்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
தூத்துக்குடி.
ஜஸாக்கல்லாஹ்.
வந்து தொண்ணூத்தெட்டாம் வருஷம் வருஷம் இந்த வருஷம் எல்லா நாட்டு மக்களும் வந்திருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நூற்றாண்டு கொண்டாட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சிறப்பான ஒரு துவா மக்கா முஃப்தி ஸ்ரீ தஹலான் ரஹ்மத்துல்லாஹ் கௌரவ செஞ்ச ஒரு துவா. நானும் ரெண்டு வருஷம் முன்னாடி நானும் கொரோனா ரெண்டு டைம் நான் ஓதிருக்கேன். கொரோனா டைம்லேயே அதுக்கு அடுத்து ஓதிருக்கேன். இப்போ சிறப்புக்கு ஒரு துவா மக்கள் வந்திருக்காங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்கும் நீங்கள் வாழ்த்துக்கள் பாராட்டு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஆறா பதிந்த சமர்கந்துங்கிற ஊரில் அவங்க அடக்கமாக இருக்கக்கூடிய அல்லாம புகாரி இமாம் அவங்க அவங்க பேரில் பல ஊர்களில், இலங்கையில் மற்ற மற்ற ஊர்களில் எல்லா இடங்கள்லையும் அதிரப்பட்டத்தில் நடக்குது. எல்லாத்தையும் சிறப்புக்குரிய ஒரு மஜ்லிஸ் தான் இந்த இது நடந்து கொண்டிருக்குது. புகாரி இமாமுடைய அதை குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்து, எந்த ஒரு லைஃபான ஹதீஸ் இல்லாத ஒரு கிரந்தம்னு புகாரி. ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஹதீஸ் இந்த இதில் இருக்குது, நம்ம நூலில் இருக்குது. திருப்பி திருப்பி வரக்கூடிய நாலாயிரம் ஹதீஸ் இருக்குது. அப்போ சிறப்புக்குரிய தினசரி டெய்லி சுபுக்கு பொறு புகாரி ஓதுவாங்க. ஓதிட்டு ஒன்பது ஒன்பது காலுக்கு மேலே பயணம் பண்ணுவாங்க, அதோடு முடிச்சுடுவாங்க. இது அபூர்வ துவாங்கிறது அமீன் குத்துபி ரஹமத்துல்லா அவர் மூலமாக கொடுக்கப்பட்ட நம்ம நபியப்பா அவங்க வாங்கி கொண்டு இதை ஆரம்பிச்சாங்க. சீரு சிறப்போட சந்தோஷமா அந்த இது இந்த வருஷம் முடிஞ்சிருக்கு. சரி, நீங்களும் துவா செய்யுங்க. வர வர ஆண்டுகளை வாருங்க, நூற்றாண்டு கொண்டாட இருக்கிறோம், அதிலேயே கலந்துக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஆ, சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் ரெண்டு வருஷம் கழிச்சு ஊர் ஃபுல்லாக எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த துவாவை கொண்டாடுறதுக்கு அல்லாஹ் சொல்ல செய்வான்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சூழட்டுமாக. வல்ல இறைவனின் மகத்தான பேரருளால் கடந்த தொண்ணூத்தி எட்டு ஆண்டுகளாக நமது Majlisul Bukhari Sherif சபையினுடைய ரஜபு மாதம் துவக்கம் முதல் இறுதி வரை நடைபெறுகிற சஹீஹுல் புகாரி என்கிற பெருநூல் ஓதும் நிகழ்ச்சி, அதனுடைய இறுதி கட்டமான இன்று அபூர்வ துவா நிகழ்ச்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே ஆலிம் பெருந்தகை பேரறிஞர் ஷுவைப் நூஹ் ஆலிம் மஹலரி அவர்கள் மகத்தான இந்த அபூர்வ துவாவை ஓதி நிறைவு செய்தார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் திரளாக ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி வருகை தந்து இந்த ஆன்மீக நிகழ்ச்சியிலே பங்கேற்றார்கள். சற்றொப்ப ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஆலிம் பெருந்தகை அவர்கள் தங்களுடைய சிறப்பான அந்த பிரார்த்தனையில்
சமுதாய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் சிறப்பான முறையிலே அவர்களுக்கு எல்லா வகையான நலங்களும் வளங்களும் கிடைப்பதற்காக பிரார்த்தனை செய்தார்கள். மட்டுமின்றி நமது நாட்டின் வலிமை, நமது நாட்டின் பொருளாதார வலிமை, நமது நாட்டின் சமூக நல்லிணக்கம், மதச்சார்பின்மை இவற்றை போற்றியும் சிறப்பான முறையில் இந்த நாடு வல்ல வல்லரசு நாடாக திகழவும் நமது நாட்டு மக்கள் எல்லா நலமும் வளமும் வளமும் பெற்று வாழ்வதற்கும் சிறப்பான முறையில் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். லட்சோப லட்சம் மக்கள் இறைவா அங்கீகரிப்பாயாக என்கிற பொருளிலே ஆமீன் ஆமீன் என்று உரக்க சொல்லி பரவசப்பட்டார்கள். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Kayalpattinam Majlisul Bukhari Sharif சபையின் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நிறைவு நாள் நிகழ்ச்சி மிகச் சீரோடும் சிறப்போடும் நிறைவு பெற்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்னால் இந்த பெருநகரில் வாழ்ந்த முன்னோர்களான பெருமக்கள் இந்த நகரில் பெருமானாரின் பொன்மொழிகளை எடுத்து ஓதுவதற்கு என்றே ஒரு நிறுவனத்தை நிறுவினார்கள் என்று அறிகின்ற பொழுது மிகுந்த வியப்பாக இருக்கிறது. அந்த பெருமக்கள் விதைத்த விதை இன்று விருட்சமாக விரிந்திருக்கிறது. அந்த விருட்சத்தின் கீழ் நாமெல்லாம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அந்த உயர்வான முன்னோர்களை நாம் நன்றியோடு நினைவு கூறுவோம். அவர்களின் மன்னரை மறு உலக வாழ் வாழ்க்கை சிறக்க துவா செய்வோம்.
காயல்பட்டினம் ஃபேமஸ் மஞ்சள் மிட்டாய். என்னெல்லாம் முறையா?
பச்சரிசி மாவு, உளுந்து,
சரி. ஆ, பச்சரிசி மாவு.
உளுந்து, பச்சரிசி மாவை திரிச்சு காய போட்டுருவோம்.
ஆ, சரி
உளுந்தை வந்து திரிச்சு தண்ணியை ஊற்றி பொடிச்சு வைப்போம்.
சரி.
ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா essence, rose essence, colour boost, red பொடி.
essence கடைசியில சுகர் சிரப்ல முக்கணும்.
ஆ ஆமாம், சீனி வைக்கும், பதமாக வைக்கணும்.
சீனில வந்து முக்கியம்.
அதை பொறுத்து அது தேவையான வெங்காயம் எல்லாம் ஊற்றி.
அசங்காக்கா எல்லா விசேஷத்தும் போடுவாங்க. அசங்காக்காட பூந்தி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. காயல்பட்டினம் ஸ்பெஷல் ஹல்வா மூணு கலர்ல இருக்கும், மஞ்சள், சிகப்பு, பச்சை. சூப்பரா இருக்கும். இதுல நட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, பாதம், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ சரி.
துவா முடிஞ்சது. அந்த ஏரியாவை கிளீன் பண்றதுக்கு நகராட்சியிலேருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு பண்ணிட்டு இருக்காங்க.
நாளை காலையில வந்து நேர்ச்சைக்கு வந்து ரெடி ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுல தான் நெய்ச்சோறு. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டி கணக்குன்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எத்தனை சட்டி வரும் நாளைக்கு? ஐம்பத்தி ஐந்து சட்டி. சட்டிங்கிறது இந்த தேக்ஸா, அந்த பாத்திரம் இப்போ எல்லாம் வச்சிருக்காங்க. இதை ப்ரிப்பேர் இருக்கு. நாளைக்கு காலையில சுபு தொழுதுட்டு நேர்ச்சை விநியோகம் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப இலை. நெய்ச்சோருக்கு முக்கிய காரணி ரொம்ப இலை தான்.
என்னம்மா?
கிச்சன் கிங் அரிசி ரெடியா இருக்கு. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு அரிஞ்சு கிளவிட்டு இருக்காங்க. உண்டியல் கொடுத்துட்டே வாங்கினியா? கொடுக்க போறேன். கொடுக்க போறீங்களா? சரி சரி கொடுங்க. நிறைய போட்டிப்பான், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உள்ள வைக்கும். அப்படிதானே?
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஷேக் அப்துல் காதர் ரஹீமி, நான் பல்லவட்டிலிருந்து வருகிறேன். இந்த மிக சிறப்பான துவாக்காக நான் ரொம்ப வருடங்களா காத்திருந்தேன். இந்த துவாக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் முயற்சி பண்ணேன், சில வர முடியல. பல சூழலுக்காக தடுமாறிட்டே இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த துவாக்கு வந்து அல்லாஹ் நாடிட்டான். நம்மைய அப்படியே இந்த துவாக்காக பெரிய சிறப்பாக நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். பெரிய மக்கள்லாம் பார்க்கிறது மிக மகிழ்ச்சியா இருந்தது. இவ்வளோ ஜனங்கள் இருக்கும்போது அது மனசுல உள்ளது அவ்வளோ இது அழுகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு விஷயங்களை பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து அல்லாஹ் வந்து ஹயாத்து ஆயத்து ஹீரோ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதை எப்படி அறிமுகம்னா, நம்ம காயில் விஷயத்துல வந்து அடிக்கடி நம்ம ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டே இருப்போம் ஒவ்வொரு நாளும். அது ஒவ்வொரு டெய்லியும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் போடும்போது ஒவ்வொரு விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்போம். அது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம காயில் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் அது வந்து இஸ்லாத்துல விஷயம் செய்யறாங்க. அதுல அதே வந்து எல்லா விஷயங்களும் வெளியே காட்டுறாங்க. புரிய ஊர்ல என்னென்ன நடக்குது, என்ன விஷயங்கள், நல்ல விஷயங்கள், எல்லா விஷயமே அதை வெளியே காட்டுறாங்க. ஏன்னா சமூகத்துக்கு நிறைய விஷயங்கள் அது செய்யறாங்க காயல்பட்டினத்துல. அப்படிங்கிறது பெரிய பெரிய பாக்கியமா இருக்குது. இன்னொன்னு சஹாபாக்கள் வாழ்ந்த நிறைய விஷயங்கள், கால் எடுத்த ஊர், நிறைய விஷயங்கள், வலிமார்கள் ஊர் இன்ஷா அல்லாஹ். நல்லா வந்து பெரிய எல்லாருக்கும் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இல்லை எங்களுக்கும் இந்த துவா செய்யணும். அதுக்காக இந்த பல்லவட்டு வந்து வந்திருக்கிறேன். அறிமுகம் இன்ஷா துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
துவா முடிஞ்சு இந்த ஏரியா பக்கத்துல வர முடியாது. ஏன்னா உள்ள வந்து பைக் ஆட்டோவை தவிர கார்லாம் உள்ள வராது.
போடுங்க பாய், நம்ம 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 நம்மளே வீடியோ எடுக்க.
அவ்வளவு. ஆமா, போய் ட்ரிப் எடுங்க, போயிட்டு வாங்க.
உள்ள டிராபிக் ஜாம், காவல்துறை ஒண்ணும் இல்ல.
காவல்துறையில எல்லாம் போயிட்டாங்களே.
காவல்துறை எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க.
இல்ல இல்ல எல்லாம் துவா முடிஞ்சது தானே, நம்ம வாலண்டியர்ஸ் பார்ப்பாங்க.
பொதுமக்களை வந்து கவனிக்க யாருமே இல்ல. ஆமா, எல்லாம் கேட்கணும்ல.
சரி சரி ஓகே. காவல்துறைகள் வந்து அவங்க கடமையாற்றிட்டு போயிட்டாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய பொறுப்பை அழகான முறையில் நிர்வகிச்சுட்டு போயிட்டாங்க. தீயணைப்புத்துறை, காவல்துறை, ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய பணியை சிறப்பா முடிஞ்சது. முடிப்பு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு இப்போ ஒன்னு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகுது, கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஆகுது. அப்படிங்கும்போது காவல்துறை இன்னுமா உட்காந்து விடிய விடிய உட்காந்துட்டு இருப்பாங்க. சரி பரவாயில்ல, அவங்க பணியை அவங்க சிறப்பா செஞ்சுட்டு போயிட்டாங்க. உள்ள வர முடியாது, அந்த அளவுக்கு ஆட்டோ கூட்டம் எல்லாம் நடைதான். இப்ப வரக்கூடிய ஆட்டோக்கள் மட்டும்தான் வரும். சரி, அழகான முறையில இந்த துவா முடிஞ்சது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.
ஹாய் மாமா, என்ன இருக்கு, எப்படி இருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது என்னது?
இங்க பாருங்கள், அணி பிள்ளை.
இது என்னது? இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
பேர்லாம் வைக்கல, பேர்லாம் வைக்கல.
பேர்லாம் வைக்கலையா? இது என்ன அடிப்படை தூக்கி தலையில என்ன துவாக்கு அடியில கொண்டு வந்தியா?
நான் துபாயில இது வீட்டிலேருந்து நான் எடுத்து வந்தேன். பிள்ளை வந்து இதோட தாய் வந்து என் வீட்டில் இருந்தது.
சரி
கா காக்கை அடிபட்டு இதாக இருந்தது.
சரி
அதை எடுத்து நான் வளர்த்தேன்.
சரி
அது இப்போ தலை குட்டி ஒரு குட்டி போட்டு இருக்கிறேன் நம்மள்ட்ட.
சார், மாஷா அல்லாஹ்.
அது நம்மள்ட்ட அப்படியே பழகிட்டு சாப்பாடு, பால், பிஸ்கட்டு, சோறு எல்லாம் திங்கும்.
இப்ப என்ன இதுக்கு சாப்பாடுல என்ன பாலா கொடுக்குறியா? ஆ, பிரியாணி பிரியாணி
என்ன பிரியாணி, சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு போறேன் அதுக்கு அனுப்பி வைக்கலாம்.
அடிப்பிள்ளைங்க. பேர் வச்சாச்சா?
பேர் என்ன இன்னும் தொடங்கலை.
என்ன பேரோட பெரியா?
அது இன்ஷா அல்லாஹ் வே- வேறுனா அது வைப்போம்.
அப்படியா? சரி, அழகா கியூட்டா இருக்கு. பத்திரமா பாதுகாத்து.
ஆனா நல்லா பழகும்.
தாய் இருக்குது தானே?
தாய் இருக்கு, தாய் நல்லா பழகும்.
தாய். ஓகே ஓகே, ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ், துவா சிறப்பாக முடிஞ்சுது. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்த வருஷம் துவா நடக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான்.